விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகு தேமுதிக பொதுச் செயலரான பிரேமலதா எடுத்த இரண்டு முடிவுகள் தற்போது கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. தேமுதிக நிறுவனரான விஜயகாந்தின் மரணத்தை தொடர்ந்து அவரின் மனைவி பிரேமலதா தேமுதிகவை பொதுச் செயலராக வழிநடத்தி வருகிறார். இந்நிலையில்தான் திமுகவை கண்டித்து ஜனவரி இருபதாம் தேதி தேமுதிக உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்திருந்தார். திமுகவை அழிக்கவே விஜயகாந்த் கட்சி தொடங்கினார். விஜயகாந்தின் மக்கள் பணிகளை அழிக்க துடிக்கும் திமுகவினர் மற்றும் அதற்கு துணை போகும் அரசு அதிகாரிகளை கண்டித்து ஜனவரி இருபதாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்ட தேமுதிக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்திருந்தார். அதேபோல விஜயகாந்தின் ட்விட்டர் கணக்கு மாற்றப்பட்டும் உள்ளது. அவரின் மனைவியான பிரேமலதா பெயருக்கு அந்த கணக்கு மொத்தமாக மாற்றப்பட்டு உள்ளது. அந்த கணக்கிற்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஃபாலோவர்கள் இருந்துள்ளனர். இப்போது அந்த கணக்கை அவரின் மனைவி பயன்படுத்தி வருகிறார். பிரேமலதா என்ற பெயரில் கணக்கை மாற்றி பயன்படுத்தி வருகிறார். அவரின் இந்த இரண்டு முடிவுகளுமே கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. விஜயகாந்த் இறந்தபோது இறுதி ஊர்வல செலவு, அரசு மரியாதை என்று ஆளும் அரசு மிக சிறப்பாக கையாண்டது. அரசியல் நாகரிகத்தோடு இந்த நிகழ்வை மேற்கொண்டது. ஆனால் அந்த சம்பவத்தின் ஈரம் காயும் முன்பு இப்படி ஒரு போராட்டம் அவசியமா? விஜயகாந்தின் மக்கள் பணிகளை அழிக்க துடிக்கும் திமுகவினர் மற்றும் அதற்கு துணை போகும் அரசு அதிகாரிகளை கண்டித்து என்றால் என்ன அர்த்தம்? விஜயகாந்தின் மக்கள் பணிகளை எதை திமுக அளித்தது? இதற்கு ஏன் இப்போது சம்பந்தமே இல்லாமல் போராட்டம்? விஜயகாந்த் பெயரிலுள்ள ட்விட்டர் கணக்கை தன்னுடைய பெயருக்கு மாற்றிய பிறகு தமிழக அரசுக்கோ முதல்வருக்கோ நன்றி சொல்லி ஒரு அறிக்கையோ ட்வீட்டோ கூட இல்லை. ஆனால் டெல்லி தலைவர்களுக்கு மட்டும் நன்றி ஏன்? இதுதான் பிரேமலதா என்று நெட்டிசன்கள் விமர்சனங்களை வைக்கின்றனர். அதேபோல யாருடைய முடிவின் பேரில் விஜயகாந்த் கணக்கு மாற்றப்பட்டது என்ற விவரமும் வெளியாகவில்லை. அதே சமயம் அவர் மரணித்து கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களில் இப்படி சமூக வலைத்தள கணக்கு நீக்கப்பட்டு வேறு ஒரு பெயருக்கு மாற்றப்பட்டும் உள்ளது. நெட்டிசன்களிடையே விஜயகாந்தின் விஜயகாந்த் அனுதாபிகளிடையே இது கடுமையான விமர்சனங்களையும் சந்தித்துள்ளது. ஏன் இப்படி விஜயகாந்த் கணக்கை கூட விட்டு வைக்காமல் இருக்கிறீர்கள் என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியும் உள்ளனர். பிரேமலதா விஜயகாந்த் இதை தவிர்த்திருக்கலாம். முன்னாள் முதல்வரான கருணாநிதியின் ட்விட்டர் கணக்கு இன்னும் அவருடைய பெயரில் இருப்பதைப் போல் கேப்டனின் ட்விட்டர் கணக்கும் அப்படியே இருந்திருக்கலாம். உடல்நலம் பாதிக்கப்பட்ட கேப்டனை பொதுக்குழுவுக்கு அழைத்து வந்தது, இறுதி நிகழ்வின் போது தேர்தல் வெற்றிக்கு சபதம் போட்டது என பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் ஆக்கப்பூர்வமான பணிகளை மேற்கொள்வதில் அவர் கவனம் செலுத்தலாம். அதை விடுத்து தவறான வழிகாட்டுதல் காரணமாக இதுபோன்ற நகர்வுகளை மேற்கொள்வது கேப்டன் ரசிகர்களை கூட முகம் சுளிக்க வைத்துவிடும் என்ற விமர்சனங்களை நெட்டிசன்கள் முன்வைத்து வருகிறார்கள். பிரேமலதாவுடைய இந்த செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.